இன்றைக்கி நம்ம போர்க்கறி பன்றி கறி ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நாலு வத்தல், தொலி உரிக்காத பூண்டு இருபது பல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முழு மல்லி, கொஞ்சமாக நல்ல மிளகு, பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கறி வைக்க போகிற பாத்திரத்தில் ஒரு ஐம்பது கிராம் புளி கரைசலை கரைச்சி நல்லா சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்ச மசாலாவை அந்த புளி கரைசலுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி பழம் அதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா வந்து இந்த குட்டி பவுலுக்கு ஒரு பவுல் நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா கையை வச்சு கரைச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சுருங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சுண்டை வற்றி வந்துடும். அவ்வளவுதான், கறியும் சூப்பராக வெந்து வந்திருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்கள் போர்க்கறி லவர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்பவே ஹெல்த்தியானது. வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, மறக்காமல் cooku with Jerofin சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.